குடியுரிமை சார்ந்த விஷயத்தை தீர்மானிப்பது யாராக இருக்காங்க? உள்துறை அமைச்சகம். உள்துறை அமைச்சகத்துக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை இவங்க எடுத்துக்கொள்ள முடியுமா?
ஏன் ஒரு பீகார் எலெக்ஷன் நடக்கக்கூடிய விஷயத்தை ஏன் இந்தியா முழுமைக்கும் ஏன் அதை மாத்துறீங்க?
நாளைக்கு தமிழ்நாட்டில் பண்ணக்கூடாதுன்னு என்ன நிச்சயம் இருக்கு? வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பதை தாண்டி உங்களுக்கு மறைமுக நோக்கம் ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு வாக்களிக்காதவர்களெல்லாம் நீக்கி விடுகிறார்.
இல்லை, அப்படி நீக்கிற முடியுமா? திருட்டு பட்டம் சுமத்துவது, வாக்காளர் பட்டியல் திருடுறாங்க.
திருடர்களை எப்படி சொல்வதுன்னு எனக்கு தெரியல. நான் நிச்சயமாக சொல்கிறேன், அவர்கள் இந்திய குடிமக்கள் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை என்று தான் சொல்ல முடியுமே தவிர, நீங்கள் நேபாளிலேருந்து வந்திருக்கலாம், பங்களாதேஷில் வந்து வந்திருக்கலாம், மியன்மார்லேருந்து வந்திருக்கலாம்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
ராகுல் காந்தி கேட்கிறாரு, இது வந்து தேர்தல் ஆணையமா திருடர்கள் ஆணையமா அப்படின்னு.
எல்லாருடைய முயலுக்கும் நாலு காலாக இருக்குது. தேர்தல் கமிஷனுக்கு மட்டும் ரெண்டு கால் தான் இருக்குது.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம். பீகார்ல இந்த ஆண்டு இறுதியில தேர்தல் நடைபெற இருக்கு. அதற்கு முன்பாக தேர்தல் ஆணையம் டோர் டு டோர் கேம்பெயின் மாதிரி ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. இதுல பலருமே வந்து எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்திருக்காங்க. இவங்க அதனுடைய நோக்கம் தவறாக இருக்கிறது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்க்கு எதிராக இருக்கிறது, குறிப்பாக டெமோக்ரஸிக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு பல விவாதங்கள் முன்வைக்கப்படுது. குடியுரிமையை கேட்குறாங்க வாக்காளர்கள்கிட்ட அப்படின்றது. வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு நபர் இந்திய குடிமகனாக தானே இருக்க முடியும்.
இல்லை, அதாவது அப்படித்தான் இதுவரை இருக்குது. பட்டு நீங்கள் இந்திய குடிமகன் என்று சொல்வதற்கான ஒரே ஒரு அடையாளமாக இன்றைக்கு அரசாங்கம் சொல்லியிருக்கிறது பாஸ்போர்ட் மட்டும்தான். பாஸ்போர்ட் இல்லாதவங்க கோடிக்கணக்கான பேர் இந்தியாவில் இருக்காங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கு போகிறோம். மற்றபடி இதுவரையிலும் எல்லா பணப்பயன்களையும் பெறுவதற்கு அல்லது இந்தியன் என்று சொல்வதற்கு ஆதாரமாக ஆதார் கார்டு தான் சொன்னாங்க. இப்போ அதை ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. ஆனால் என்னன்னா, இருப்பிடச் சான்றிதழ் பெறுவதற்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ஆதார் வச்சிருக்கியான்னு கேட்குறாங்க. ஸோ ஆதாரை அடிப்படையாக கொண்டு தான் இருப்பிடச் சான்று கொடுக்கிறார்கள் என்கிற போது ஆதாரம் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் நீங்கள் குடியுரிமை நீங்கள் இந்திய குடிமகன் என்பதற்கு ஆதாரம் எதுன்னு இந்தியாவில் ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட் எதுவும் இப்போதைக்கு இல்லை யார்கிட்டையும். எதை எதை சொல்லுவீங்க நீங்கள்?
இங்கே ரேஷன் கார்டு இருக்கு.
ஆ ரேஷன் கார்டை தான் நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்றீங்களே, ஆதாரத்தான் நீங்கள் ஏற்றுக்க மாட்டேன்றீங்களே. எபிக் நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி கார்டை தான் நீங்கள் எடுத்துக்க மாட்டேன்றீங்களே, அது மூணையும் எடுத்துக்க மாட்டேன்றீங்க. சரி, இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை வாக்காளர் பட்டியலில் இருந்திருந்தால் அவங்கள பொறுத்தளவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட பிறப்புச் சான்றிதழை நீங்கள் சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. பல நீங்கள் என்ன, அது ஒரு பகுதி. அடுத்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கும் ரெண்டாயிரத்தி மூணுக்கும் இடையில நீங்கள் வந்து உங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருந்தால் உங்கள் பிறப்பு சான்றிதழோடு உங்கள் அப்பா அல்லது அம்மா ரெண்டு பேரில் ஒருத்தருடைய பிறப்பு சான்றிதழை நீங்கள் கொடுக்கணும். அதில் இடமும் இருக்கணும், டேட்டு இருக்கணும். மூணாவது, ரெண்டாயிரத்தி மூணுக்கு பின்னால் தான் உங்கள் வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இடம் பெற்றிருக்குன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் எந்த ஊரில் பிறந்தாங்க, எந்த டேட்டில் பிறந்தாங்கன்னா உங்களுடைய பிறப்பு சான்றிதழ் இருக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணு நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் பீகாரில், அதாவது வீட்டில் தான் குழந்தை பிறப்பு என்பது இருக்குது. பல பேருக்கு அந்த சர்டிஃபிகேட்டு இல்லை. ஸோ நீங்கள் இப்போ பதினெட்டு வயசு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு வரை, நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி ஏழுலேயே தான் எழுபது சதவீதம் பேர் அது அவங்களுடைய பிறப்பு. இப்போ ராபர்த்துன்னு சொல்கிறாங்கல்ல, வீட்டில் வச்சு பிரசவம் பார்ப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அந்த பிரசவம் பார்க்க வந்த ஒரு பழங்குடியின பெண் காணாமல் போயிட்டாங்கன்னு பத்து நாளாக தேடிட்டு இருந்தாங்க. இப்போ நேத்தான் அவங்கள எங்கேயோ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா நீங்கள் வந்து குழந்தை பிறப்பு என்பது, அதாவது இன்ஃபன்ட் மார்டலிட்டி ரேட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க, அது குழந்தை இறக்கிறது. இன்னொன்று வந்து என்னென்னா, பிறப்பின் போது குழந்தை இறப்பது அல்லது அம்மா இறப்பது, இது ரெண்டையும் தடுப்பதற்காக மிக முக்கியமான விஷயமா அது பயன்படுத்தப்படுது. அப்போ எழுபது சதவீதம் பேர் அதை பண்ணலை, சர்டிஃபிகேட் வாங்கலை அப்படின்னு சொன்னால் அவங்களையெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? சரி, இதுதான் நீங்கள் உங்களுடைய நோக்கம்னா எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இதை தாண்டி என்னென்னா, பூத் பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து நினச்சாருன்னா அவங்களுடைய டிக்ளரே டிக்ளரேஷனை ஏற்றுக்கலாம் என்று ஒன்று வச்சுருக்காங்க. அப்போ என்னென்னா, அல்டிமேட்டாக டாக்குமெண்ட்டை விட டாக்குமெண்ட் இல்லாதவங்களில் யாரை சேர்ப்பது யாரை சேர்க்க வேண்டாம் என்பது யாருடைய விருப்பமாயிரும்? பூத் லெவல் ஆஃபீஸரோட விருப்பமாயிரும். பூத் லெவல் ஆஃபீஸருங்கிறவர் இன்னைக்கு தேர்தல் கமிஷனுடைய தேர்தல் கமிஷனால் நியமிக்கப்படுவார், அந்த மாநிலத்தில் இருந்தால் கூட. அப்போ அவருங்களை யாரை நியமிப்பாங்க? நீங்கள் தேர்தல் கமிஷனரையே நியமிக்கிறது எப்படி நியமிக்கிறீங்க? இந்திய தலைமை நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர், பிரதமர் விரும்புகிற ஒரு அமைச்சர், பிறகு எதிர்க்கட்சி தலைவர். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பிரதமரும் பிரதமரை விரும்பு பிரதமர் விரும்புகிற ஒரு அமைச்சரும் விரும்புகிற நபர் தான் வர முடியும் என்பது.
ரெண்டாவது, இந்த காலத்தில் எல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும். சரி, அதுதானே இப்போ தேர்தல் கமிஷனுடைய இந்த வாக்காளர் திருத்தம் குறித்தான விஷயத்தில் மூன்று பர்பஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒன்று, தகுதியுள்ள அனைவரையும் இணைப்பது, தகுதியற்ற எந்த நபரும் இல்லாமல் இருப்பது. மூன்றாவது, இந்த ரெண்டு நடவடிக்கையும் அது என்னது, வெளிப்படைத்தன்மையோடு நடப்பது. இதுதாங்க, இந்த மூணு தான் அவங்களுடைய நோக்கம். இதில் வெளிப்படைத்தன்மை என்று நீங்கள் சொல்லுகிற போது ஒன்று இல்லாததை நீங்கள் எப்படி கொடுக்க முடியும்? இன்னொன்று, இந்தியாவில் ஒருத்தர் இந்திய குடிமகனா இல்லையான்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? இப்போ கலெக்டர் வந்து பெரிய பொறுப்பில் இருக்கலாம் ஒரு மாவட்டத்தில். ஆனால் கலெக்டர் யாருக்காவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? அவருடைய பையனுக்கு உட்பட ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. கொடுத்திருந்தா எங்கே கடை வீதியில் எங்கேயாவது வாங்கிட்டு வந்தீங்களா கொண்டு போங்கன்னு கொடுத்துருவாங்க. அந்த தாசில்தார், சம்மந்தப்பட்ட தாசில்தார் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படி இருக்கையில் நீங்கள் வந்து இந்தியாவில் குடியுரிமை சார்ந்த விஷயத்தை தீர்மானிப்பது யாராக இருக்காங்க? உள்துறை அமைச்சகம். உள்துறை அமைச்சகத்துக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை இவங்க எடுத்துக்கொள்ள முடியுமா? எடுத்துக்கொள்ள முடியாது. ஒன்று, இது சட்டவிரோதம். ரெண்டு, வெளிப்படைத்தன்மையற்றது. மூன்று, இதுவரை தேர்தல் ஆணையம் பின்பற்றாத ஒரு நடைமுறையை செய்வது. நாலு, திருத்த முழுமையான திருத்தம் இருக்கு இல்லையா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு காலமுறை திருத்தம்னு அவங்க சொல்கிறாங்கல்ல, இந்த திருத்தத்துக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ நாள் தேவைப்படும்? எவ்வளவு நாளும் தேவைப்படுங்கிறதுல பலரும் வேறுபடுறாங்க. ஒரு வருஷம் தேவைப்படும், ரெண்டு வருஷம் தேவைப்படும்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி மூணில் இவங்க வரும்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே ஆரம்பித்து அதை பண்ணியிருக்காங்க, தேர்தலுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அப்படின்னு. ஓகே, லீவ் அப்பார்ட். பட் நாலு மாதத்தில் அதை செய்ய முடியாது அப்படிங்கிறத எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த தேர்தல் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பதை தாண்டி உங்களுக்கு மறைமுக நோக்கம் ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு வாக்களிக்காதவர்களெல்லாம் நீக்கி விடுகிற நோக்கம் அதுக்குள்ளே இருக்கு. அதுதான் அதனுடைய
இல்லை, அப்படி நீக்கிற முடியுமா? அப்படி நீக்கிற முடியுமா?
நீங்கள் அப்படி நீக்கிட முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியாதுன்னு எதையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார். நீங்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியை இந்த மூன்று பேர் குழுவிலிருந்து நீக்க முடியுமான்னு கொஞ்ச நாளைக்கு முன்னால் நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார், பிரதமர் ஒரு ஸ்டாண்ட் எடுப்பார். இது ரெண்டில் சம்மந்தப்பட்ட நபர் குறித்து யார் முடிவு பண்ணுவாங்க? அப்படி வரும்போது ரெண்டு பேரும் எதிர் எதிராக இருந்தால், ரெண்டு பேரும் ஒத்துப்போனால் பிரச்சனை இல்லை, எதிர் எதிராக இருந்தால் தலைமை நீதிபதி சொல்கிறது. ஆனால் நீங்கள் மேட்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இன்னார் தான் வெற்றி பெறுவார் என்று ஆரம்பித்து வைத்து விட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. பிரதமர் பிரதமர் விரும்புகிற ஒரு அமைச்சர்னு வரும்போது இது நடக்கும் அப்படின்னு ஒரு ஜனநாயக நாட்டில் எதுக்காக இப்போ நீதிபதியை நீக்கினதுக்கான காரணம் ஏதாவது உங்களுக்கு தெரியணும்ல, ஏதாவது காரணம் இருக்க முடியுமா? எனவே இந்தியாவில் இதெல்லாம் நடக்கும். சர்விங் சிஎம் ரெண்டு பேரை நீங்கள், அதாவது ஹேமந்த் சோரன் வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன கேட்டது? சரிங்க, நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு தான் ஆதாரங்கள் தேடுவீங்களா, ஆதாரத்தை வச்சுட்டு அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டு தான் விடுதலை பண்ணுச்சு. அப்படித்தான் இவர்கள் நடந்து கொள்வார்கள். எனவே நீங்கள் டிஜிட்டல் யுகம், ஓட்டு போட்ட அடுத்த இப்போ நீங்கள் போய் இந்திய
இல்லை, உங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்யலாம், உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். ஆனால் எலெக்ஷன் கமிஷனே ஒரு அதன் மேல ஒரு திருட்டு பட்டம் சுமத்துவது, வாக்காளர் பட்டியல் திருடுறாங்க, இதன் பின்னாடி ஒரு திருட்டுத்தனம் இருக்கு அப்படின்ற பழி சுமத்துவது சரியாக இருக்குமா?
திருடர்களை எப்படி சொல்வதுன்னு எனக்கு தெரியல. நான் நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் முறையாக ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு நேரத்தில் நான் என்ன கேட்குறேன், அப்புறம் பதிவான வாக்குகள் ஐம்பத்தெட்டு சதவீதமாக இருந்தது மகாராஷ்டிராவில் எப்படி அறுபத்தஞ்சு சதவீதத்தை எண்ணீங்க? நீங்கள் எண்ணும்போது எப்படி மொத்த வாக்காளர்கள் இருக்காங்க, அதில் ஐம்பத்தெட்டு சதவீதம் கடந்த அசம்பிளி எலெக்ஷனில் வாக்குப்பதிவு செஞ்சாங்கன்னு நீங்கள் தான் வெளியிடுறீங்க. அப்புறம் அறுபத்தஞ்சு சதவீதமாக அது எப்படி மாறுச்சு? திருட்டு ஓட்டுன்னு சொல்ல மாட்டாங்களா? இந்தியா தேர்தல் ஆணையத்தினுடைய வரலாற்றில் ஒரு முதல் கட்ட தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஜிட்டல் யுகம் வந்த பிறகு முதல் கட்ட வாக்குப்பதிவினுடைய விவரத்தை சொல்கிறதுக்கு எத்தனை நாள் எடுத்துக்கிட்டீங்க? பதினோரு நாள். அப்படி பண்ண பிறகும் நீங்கள் கடைசியில் எண்ணி முடித்த போது அஞ்சு கோடி வாக்குகள் நீங்கள் பதிவான வாக்குகள் என்று நீங்கள் சொன்னதை விட அஞ்சு கோடி வாக்குகளை அதிகமாக எண்ணிருக்கீங்க. ஸோ மூவாயிரம் பேர் மூணு லட்சம் பேர் வாக்காளர்கள் இருக்காங்கன்னா மூணு சதவீதம்னா ஒம்பதாயிரம் பேர். ஒம்பதாயிரங்கிறது எவ்வளோ பெரிய ஓட்டு? அவங்க சொல்கிறதே மூணு சதவீதம் எரர் வரலான்னு சொல்கிறாங்க. மூணு சதவீதம் எரர் என்பது எவ்வளோ பெரிய கொடுமையானது. ரெண்டாவது, தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கத்தை நாம் ஏன் விமர்சிக்கிறோம் அப்படின்னா, இப்போ சொல்லியிருக்காங்க ஒரு ஒரு நம்பர் சொல்லி பங்களாதேஷ், மியன்மார், அப்புறம் நேபாள், இந்த நாட்டினுடைய குடிமக்கள். ஏங்க உங்கள் நாட்டு குடிமக்கள் இல்லைன்னு நீங்கள் தே டிசைட் பண்ணிட முடியும். அந்த நாட்டிலேருந்து வந்தவங்கங்கிறத எப்படி டிசைட் பண்ணுவீங்க? அதுக்கு டாக்குமெண்ட்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணணுமே. ஈவன் ஒருத்தர் நேபாளத்திலேருந்து இந்தியாவுக்கு வந்திருந்தா கூட அவர் நேபாள குடிமகன் தானா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு டாக்குமெண்ட் வேணுமே. அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம்? அவர்கள் இந்திய குடிமக்கள் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை என்று தான் சொல்ல முடியுமே தவிர, நீங்கள் நேபாளிலேருந்து வந்திருக்கலாம், பங்களாதேஷில் வந்து வந்திருக்கலாம், மியன்மார்லேருந்து வந்திருக்கலாம்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? எனவே தான் சொல்கிறோம், அது திருட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, தவறாக போய்விடும் என்பதல்ல, திருட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செய்யப்படுகிற நடவடிக்கை இது.
இதுல ராகுல் காந்தி கேட்கிறாரு, இது வந்து தேர்தல் ஆணையமா திருடர்கள் ஆணையமா அப்படின்னு.
ராகுல் காந்தி கேட்டதை முற்றிலும் நிராகரிக்க முடியாது அப்படின்னா நான் என்ன கேட்குறேன், அதான் கேட்குறேன், நீங்கள் பதிவான வாக்குகளை விட அதிகமாக எண்ணும்போது உங்களை என்ன சொல்கிறது? தொண்ணூற்றி ரெண்டு கோடியில் அஞ்சு கோடி அப்படின்னா எவ்வளோ? அஞ்சு சதவீதம். இதை எப்படி பார்க்குறது?
ஐம்பத்தெட்டு சதவீதம் பதிவாயிருச்சுன்னு சொல்லி அறுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் எண்ணும்போது ஆச்சுன்னா என்ன சொல்கிறது? இப்போ கேட்குறோம், சரி நீ எல்லாம் பண்ண வேணாயா, நீ எல்லாம் யோக்கியமாக தான் இருக்க, ரைட்டு. இப்போ மூணு இது வச்சுருக்கோம். என்ன வச்சுருக்கோம்? ஒன்று பேலட்டிங் யூனிட்டு, ரெண்டாவது விவிபேட் வச்சுருக்க, மூணாவது கண்ட்ரோல் யூனிட் வச்சுருக்க. இதிலிருந்து வர்ற அவுட்புட்டு, இதில் பேலட்டிங்லேருந்து வர்ற அவுட்புட்டு விவிபேட்டில் வரும். விவிபேட்டில் இருந்து வரக்கூடிய அவுட்புட்டு வந்து கண்ட்ரோல் யூனிட்டுக்கு வரும். கண்ட்ரோல் யூனிட்டை எடுத்து கொண்டு போய் தான் நீங்கள் என்ன போகிறீங்க. இது ரெண்டும் அதோட முடிஞ்சு போச்சு. இப்போ சிபிஎம் என்ன சொல்லுச்சு, ரைட்டுப்பா நீ எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்கிற, ஆனால் இடையில மாற்ற முடியும் தானே, அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறாங்க, அதை செய்ய முடியும். அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், கண்ட்ரோல் யூனிட்டை ரெண்டாவது வச்சிரு, நீ விவிபேட்டில் மாற்றினா கூட கண்ட்ரோல் யூனிட்டில் என்ன பதிவாச்சுனோ அதுதானே இருக்கும், விவிபேட்டினுடைய அவுட்புட்டை நீ மாற்றினா கூட அப்படின்னு. அந்த வரிசையை மாற்றி வைக்க கூட நீ தயாராக இல்லையே. அப்புறம் ஒரு மாதத்துக்கு மேலே இதையெல்லாம் வச்சிருக்க மாட்டோம், அழிச்சிருவோங்கிறது என்னது? இந்தியாவில் எந்த தேர்தல் வழக்காவது முடிஞ்சு போன பிறகு, அதாவது போன தேர்தலில் நான் இன்பதுரை வெற்றி பெற்றது செல்லாது, நான் தான் வெற்றி பெற்றேன், தபால் ஓட்டில் குளறுபடி பண்ணாங்கன்னு இப்போது இருக்கக்கூடிய சபாநாயகர் அவர்கள் ஒரு வழக்கு போடுறார். அந்த தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்த தேர்தலில் இவர் ஜெயிச்சு வந்துட்டார், சபாநாயகர் ஆகிட்டார். ஆன பிறகு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் அவர் சொன்னார், இந்த கேஸை இனிமேல் நடத்தி என்ன பண்ண போகிறீங்க, விடுங்க அப்படின்னு. நடத்தி என்ன பண்ண போகிறீங்க? எனவே நீங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சரியா சரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்தியாவில் இருக்கா? உடனே அது இல்லை என்கிற போது இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு நீங்கள் ஆளும் கட்சி பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பை எப்படியாவது உருவாக்கி தந்துவிட வேண்டும் என்பதற்காக அது வந்து இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கு. இதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, மோசடின்னு வச்சுக்கோங்க, திருட்டுத்தனம்னு வச்சுக்கோங்க, ஏமாற்று வேலைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இது நியாயங்கிற இதுலேயோ சட்டம் என்கிற வரையறைக்குள்ளேயோ அது வராது.
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது பீகாரில் நடக்கக்கூடிய, பீகார் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஆனால் தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு, இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை நாங்கள் அணுக போகிறோம், இந்தியா கூட்டணியினுடைய முக்கிய தலைவர்களை அணுக போகிறோம், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஒரு கூட்டத்தை கூட்ட போகிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஒரு பீகார் எலெக்ஷன் நடக்கக்கூடிய விஷயத்தை ஏன் இந்தியா முழுமைக்கும் ஏன் அதை மாத்துறீங்க? அது வந்து ஏன் இந்தியா முழுமைக்கும் எதிரொலிக்கணுன்ற அந்த நரேட்டிவ் ஏன் செட் பண்றீங்க?
நாளைக்கு தமிழ்நாட்டில் பண்ணக்கூடாதுன்னு என்ன நிச்சயம் இருக்குது? இதே விஷயத்த நாளைக்கு இன்னொரு மாநிலத்தில் இது இது நிறைவேறிச்சுன்னா அங்கே பண்ணுமே அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே வேண்டான்னு சொல்லுவோம். இப்போ நீங்கள் இதுவரை அசாமில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, வாக்காளர் பக்கத்தில் டீன்னு போட்டுருவாங்க, டவுட்ஃபுல் ஓட்டர். இந்த டவுட்ஃபுல் ஓட்டர் எல்லா டாக்குமெண்ட்டையும் கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் அவர் வந்து ஜென்யூன் ஓட்டராக மாறுவார். அப்புறம் இதில் என்னென்னா, இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க முடியலன்னா அவங்க பேரையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஏன்னா rational national register of citizenship இருக்கு இல்லையா, அதில் இருந்து இவங்களை நீக்கிட்டு இவங்களை கொண்டு போய் இதில் போடுறாங்க, கேம்பில் போடுறாங்க. ஸோ நீங்கள் அல்டிமேட்டாக அவங்க வந்து இந்தியாவினுடைய குடிமக்கள் இல்லை என்று சொல்வதற்கான ஏற்பாடு.
இப்போ உச்சநீதிமன்றம் என்ன முடிவெடுப்பாங்கன்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, உச்சநீதிமன்றம் அப்படியே அதுவும் என்ன நினைக்குதுன்னா, தேர்தல் ஆணையம் ஒரு சுயேட்சையான அமைப்பு தானே அப்படின்னு அது நினைக்குது. ஆனால் தேர்தல் ஆணைய உச்சநீதிமன்றம் சில நீதிபதிகள் நேர்மையானவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். நான் அப்படி சொல்லும்போது உடனே நீதிமன்றத்தை அவமதிச்சிட்டீங்க, நீதிபதி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முப்பத்தி மூணு பேர் இன்னைக்கு இருக்காங்க. ஒரு இஸ்லாமியர் இருக்கார், ஒரு கிறிஸ்தவர் இருக்கார். மீதி முப்பத்தோரு பேரில் ஒன்பது பேர் விஹெச்பி நடத்துகிற நிகழ்ச்சிகளில் ஒரு முறையோ பல முறையோ கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களை எப்படி என்னை நம்ப சொல்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். அதாவது ஒரு ரிலீஜியஸ் இதுக்கே போகணுமா வேண்டாமா? நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு கோயிலுக்கு போகிறது அல்லது ஒரு சர்ச்சுக்கு போகிறது ஒரு மசூதிக்கு போகிறது பிரச்சனை இல்லை. ஈவன் நீங்கள் வந்து ஒரு திருவிழாவுக்கு போகிறது கூட பிரச்சனை இல்லை. ரா பாபர் மசூதியை இடிப்பதற்கு என்று உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, அந்த அமைப்பினுடைய நிகழ்ச்சிகளில் இவங்க ஒன்பது பேர் இருக்காங்க. ஒன்பது பேர்னா எவ்வளவு? கிட்டத்தட்ட நாலில் ஒரு பகுதிக்கும் மேலே. முப்பத்தாறு பேர் இருந்தால் ஒம்போதுங்கிறது நாலில் ஒரு பகுதி. முப்பத்தோரு பேர் தானே இருக்காங்க. அப்போ நாலில் ஒரு பகுதிக்கு மேலே கிட்டத்தட்ட இருபத்தொம்போது சதவீதம். எக்ஸ் எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் இப்படி ஒரு வன்முறையை தூண்டுகிற ஒரு அமைப்பின் நிகழ்ச்சியில் போய் கலந்து கொள்கிறார்கள். இவங்களை வச்சுக்கிட்டு நான் அப்படியே நம்பிடுவேன். உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி, மற்றவங்க ஏதாவது முடிவெடுக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று தானே. சங்பர்
இப்போ நீங்க சொன்ன கருத்து தானே உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கு. அதாவது குடியுரிமையை நீங்க யார் முடிவு முடிவு பண்றதுக்கு, அது உள்துறை அமைச்சகம் தான் முடிவு பண்ண வேண்டியது.
தீர்ப்பு வரட்டும், தீர்ப்பு வரட்டும், பா தீர்ப்பு வரணும். இப்போ உச்சநீதிமன்றம் தான் சொல்லிடுச்சுல, எப்பா இது மூணில் ஒன்று நீ எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டுச்சு. எது மூணில்?
Aadhaar card, ration card.
Aadhaar card, ration card, நீ ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய அடையாள அட்டை. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு தொகுதியில் ஒருத்தர் ஐயாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார். இந்த தடவை நீங்கள் பத்தாயிரம் ஓட்டு செல்லலைன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ ஏற்கனவே அவர் வாக்களித்து வெற்றி பெற்றது செல்லாதுன்னு ஆயிடுதா? வெளிநாட்டுக்காரங்க ஓட்டு போட்டதுன்னு ஆகிப்போதா? ரெண்டே ரெண்டு விஷயம். சரி, ஒருத்தர் யார் வாக்களிக்க முடியும் இந்தியாவில்? மூணே மூணு கண்டிஷன் தான். ஒன்று, அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். ரெண்டு, பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, என்ன ஒரு காரணத்துக்காகவும் வாக்களிக்க தகுதி இல்லாதவர் என்று நீதிமன்றத்தாலோ அல்லது தேர்தல் கமிஷனாலோ தடை செய்யப்பட்டவராக இருக்கக்கூடாது. இந்த மூன்று தாங்க. இந்த மூன்றில் நான் ஏற்கனவே ஓட்டளிச்சிருக்கேன்னா என்ன அர்த்தம்? எனக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னு அர்த்தம், நான் இந்திய குடிமகன்னு அர்த்தம். அப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து இந்திய குடிமகன் இல்லைன்னு சொல்ல போகிறீங்களான்னு கேள்வி இருக்குது. நீங்கள் ஓட்டர் ஐடி கொடுத்த பிறகு இல்லைன்னு சொல்ல போகிறீங்க. சரி, இவ்வளவு இருக்குல்ல, இதை ஏன் நாலு மாதத்துக்குள்ளே உங்களால் செல்ல முடியுமா, செய்ய முடியுமா? எத்தனை கோடி பேருங்க, கிட்டத்தட்ட ஏ எட்டு கோடிக்கு பக்கத்தில் வாக்காளர்கள் இருக்காங்க.
இப்போதான் மைனாரிட்டி கவர்மெண்ட்டு நீங்கள் தான் விமர்சனம் பண்ணுறீங்க, இந்தியா கூட்டணிகள் சார்ந்து விமர்சனம் பண்ணுறீங்க, இது மைனாரிட்டி கவர்மெண்ட், ஊசலாடும் கவர்மெண்ட்டுன்றீங்க, எப்போ வேணாலும் இது ஆட்சி கலைக்கும்ன்றீங்க. ஆனால் இவங்க தான்
இல்லை இல்லை ஆட்சி எந்த நேரத்திலும் போகலாம் என்பது ஒரு விஷயம். ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் வந்து இது அவங்க ஏற்கனவே கடந்த ரெண்டு முறையும் என்ன செஞ்சிட்டு இருக்காங்களோ அதை தீவிரமாக தான் பின்பற்றிட்டு இருக்காங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அது அதனுடைய மெஜாரிட்டி இல்லாமல் வந்திருக்கு,
இப்போ அவங்க ஸ்ட்ரென்த் குறையல அப்படின்னு தானே இருக்கு.
ஸ்ட்ரென்த்து குறையலைன்னு சொல்லலை, அவங்க பழைய மாதிரியான நடவடிக்கையில் இல் பழைய மாதிரியே தான் அந்த நடவடிக்கையை தொடர்றாங்க. இப்போ சந்திரபாபு நாயுடு எழுதியிருக்கார்ல, சந்திரபாபு நாயுடுவோட அந்த பலத்தை நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? மெஜாரிட்டி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ அவர் எதுக்குறாருன்னா இது சரியில்லைன்னு தானே அர்த்தம். அவர் லெட்டர் எழுதியிருக்காரு, இதை பண்ணாதீங்க அப்படின்னு. யாரும் வேண்டாம்னு சொல்ல, சட்டத்தின்படி பண்ணுங்க. சட்டம் உங்களுக்கு என்ன அதிகாரம் வழங்கியிருக்கோ அதன்படி பண்ணுங்க. உரிய கால அவகாசம் கொடுங்க. முதல்ல ஜூலை முப்பத்தொன்னுன்னு சொன்னீங்க, இப்போ நீங்கள் ஃபார்ம் மட்டும் கொடுங்க, ஆகஸ்ட் முப்பதுக்குள்ளே ஃபார்மை அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. அவ்வளோ வெறும் ஒரு அந்த மாநிலத்துக்குள்ளே அப்லோட் பண்ணுற அளவுக்கு கிராமங்கள், மலைப்பகுதிகள் இது எல்லாத்துலேயும் போதுமான இன்டர்நெட் வசதியெல்லாம் இருக்குன்னு நீங்கள் ரியலாகவே நம்புறீங்களா? அது இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எல்லாருடைய முயலுக்கும் நாலு காலாக இருக்குது. தேர்தல் கமிஷனுக்கு மட்டும் ரெண்டு கால் தான் இருக்குது. ரெண்டு கால் முயல், நான் பார்த்த முயலுக்கு ரெண்டு கால்னு அவங்க சொல்கிறாங்க.
நன்றி, நிறைய விஷயங்களை ப பகிர்ந்துருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.